லைட்டு கீழே பண்ணு.
ஏப்பா சேர் பண்ண உட்காந்துருங்க, வெளியே போயிருங்கப்பா. தம்பி கொஞ்சம் வெளியே போயிடுங்க. சேர் எடுத்துட்டு வெளியே போகணும் உட்காந்துக்கோங்க. சேரை வெளியே போகணும் உட்காருங்க. தனது அணிக்காக ஒரு புள்ளி பெற்றுள்ளனர் Black Brothers.
குடி.
1 point. Third raid செய் அல்லது செத்துவிடு. Do or die raid.
Official time out.
1 point.
இதுனா
Raiders 1 point. 1 point PM Sports.
கொஞ்சம் பதற பதற முன்னாடி.
தனது அணிக்காக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர் PM Brothers, PM Sports.
Right side 1 point Pochampalli.
தனது அணிக்காக புள்ளிகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றனர். நினைவு பரிசு இளம்புயல் அணிக்காக வழங்கிய திரு மாரியப்பன் மற்றும் லட்சுமணன் அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம். நினைவு பரிசு ரூ. 5000. நினைவு பரிசு இளம்புயல் அணிக்காக சூப்பராக கேட்ச் பிடிச்சிருப்போம். Raider out. நினைவு பரிசு ரூ. 5000 வழங்குபவர் திரு மாரியப்பன் மற்றும் லட்சுமணன் பள்ளிப்பட்டு. இளம்புயல் அணிக்காக நினைவு பரிசை வழங்கிய திரு மாரியப்பன் மற்றும் லட்சுமணன் அவர்களுக்கு இளம்புயல் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். Third raid, do or die raid. செய் அல்லது சுட்டுவிடை. அவுட் ஆன கொஞ்சம் தள்ளி வருங்கப்பா.
அவர் தானே டச்சு தான் நினைக்கிறேன்.
1 பாயிண்ட்.
நான் வெளியே போகலண்ணா.
அடுத்ததாக ஆட இருக்கும் அணிகள் ஆனந்தன் போர்ட்ஸ், அஞ்செட்டி போர்ட்ஸ். அடுத்ததாக வர இருக்கும் அணிகள், ஆட இருக்கும் அணிகள் ஆனந்தன் போர்ட்ஸ், அஞ்செட்டி போர்ட்ஸ். அடுத்ததாக ஆட இருக்கும் அணிகள் Anandan sports, Anchetty sports.
Line number.
மாமா உந்து மாதிரி
ஒன்னா தானே கொடுத்தான், ரெடி பண்ணி.
ஆமா, இதெல்லாம் எங்களுதான்.
சுக்கியா இவர் காலியடப்பா.
சரி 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 சரி, போ போ.
Super tackle வாய்ப்பு. சூப்பர் Taker 2 point.
Super tackle.
Super taker 2 point.
அட்டை முடிச்சிட்டான் பாரு, ரன் ஒரு பாயிண்ட். அப்படித்தானே என்ன பண்ணது.
Back kick 1 point.
Official time out.
ஒவ்வொரு புள்ளிகளாக பெற்று முன்னிலை பெற்று வருகின்றனர். அருமையாக கால் கேட்ச் போட்டார் பாருங்க.
Raider out.
1 point.
எல்லாம் உண்டு.
Back brothers 11, PM brothers 7. Back brothers முன்னிலை பெற்று வருகின்றனர்.
25 பாத்துக்கணும். Off time.
1 point.
இளம்புயல் வந்து ஏழாவது ஆடுவான். kabaddi ஆடுறாங்களா முன்னாடியே?
நிழல் தெரியுது, நிழல் தெரியுது.
அடுத்ததாக ஆட இருக்கும் அணிகள் ஆனந்தன் போர்ட்ஸ், அஞ்சட்டி போர்ட்ஸ். இப்போட்டி முடிந்தவுடன் அடுத்த போட்டிக்கு தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆனந்தன் போர்ட்ஸ் மற்றும் அஞ்சட்டி போர்ட்ஸ்
கடைசியாக 12 தான் சொன்னேன். 12-4.
யாரு?
கிரீஷா?
கிரீஷ் இல்லடா, யாரும் கிரியாமே
நீ கம்முன்னு கிளம்பிடு, இங்க வரவே வராதுங்க.
இங்கூரா உள்ள எந்த இங்கே
நல்லா வரும்னு பார்த்தா
கையில வைப்பா.
ஏதோ பண்ணுறான்டா அவன். அவனுக்கு இதாக ஆயிடுச்சுன்னு சொன்னான், பொறுமையாக இருக்கிறா அப்படின்னு கேட்க மாட்டேங்கிறான். சொல்லிட்டு அந்த பொறுமையாக விளாட்றா அப்படின்னு.
எடுத்து செப்புல ஓட்டுறதா வேலை. செவத்துல வேற ஓட்டுறாங்க, ஒண்ணு பிடிச்சி கொடுத்தேன். 2001 அவன் மண்ணை வாரினா சரி. மண்ணு வாரி எத்தனைங்கிறது என்ன?
தனது அணிக்காக சிறப்பாக பாடுபட்டார். தேர்ட் ரைட், தேர்ட் ரைட் செய் அல்லது செத்துமடி, டூ ஆர் டை ரைட்.
ஏய், வேற தலை வெளியே காமிக்கிறானா?
ஏய் வந்தரா.
ஒரு புள்ளியை பெற்று வந்துள்ளனர்.
இருப்பா இருப்பா. உன் பேசாவே நான் மைக் அமுச்சு விட்டுறேன் எல்லாத்தையும். காலைல தான் அவரு கரெக்டாக மைக்
டேய் வாடா. உங்க ஒருத்தன் அம்பியர் உக்காந்தான் எங்கடா?
அடுத்ததாக ஆட இருக்கும் அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆனந்தன் போர்ட்ஸ் மற்றும் அஞ்சட்டி போர்ட்ஸ்.
Black Brothers 19 புள்ளிகளும் PM Sports 9 புள்ளிகள். ஒரு பாயிண்டை பெற்றுள்ளனர் பிளாக் பிரதர்ஸ்.
ஒருத்தே தள்ளிட்டாரு.
ஒரு புள்ளிகளை பெற்றுள்ளனர் Black Brothers. Last 5 minutes. Bonus plus 1 point. Bonus plus 1 point.
Sir score சொல்லுங்க.
Black Brothers 21, PM Sports 11. ஒரு புள்ளிகளை தட்டி சென்றுள்ளனர் பிளாக் பிரதர்ஸ். இந்த ஆட்டம் மிக விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது என்றார்.
ஹைட்டாக இருக்கு எங்கேயுமே.
அங்கு நன்றாக போடப்பட்டார். சற்று உள்ளே நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்கம் கம்பிக்கு போய் பார்த்து போடுங்க.
வந்து
Last 4 minutes for captain.
கடைசி 4 நிமிடங்கள். இந்த ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடங்கள்.
நில்லு ப்ரோ. சார் ரெடி பாரு. ஒண்ணும் இல்ல, சும்மா தான் பாத்துக்கோ.
Last 3 minutes. கடைசி 3 நிமிடங்கள்.
Black brothers 23, PM sports 11. கடைசி 2 நிமிடங்களே உள்ளன. அடுத்ததாக ஆட இருக்கும் அணிகள் Anandan sports, Anchetty sports.
Third raid, do or die.
Do or die raid.
1 plus 2, 3 point.
3 point.
Sir, right. Last 2 minutes.
கடைசி 2 நிமிடங்கள்.
பண்றா பண்றா சக்தி பண்றா பண்றா பண்றா. தம்பி
சரி.
அவசரத்தில் அப்படியே வந்துட்டான்.
சூப்பராக மாறி பாரு.
ஒரு புள்ளிகளை பெற்று செல்கின்றன பிளாக் பிரதர்ஸ்.
பண்றாங்க.
கோப்பையை இளம்புயல் அணிக்காக வாரி வழங்கிய கௌரி மற்றும் மஞ்சு அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இளம்புயல் அணிக்காக கோப்பையை
கமாண்ட்ரா பாய்.
ஒரு புள்ளி பெற்றுள்ளனர். Third raid, do or die raid. செய் அல்லது செத்துமடி. இளம்புயல் அணிக்காக கோப்பைகளை வாரி வழங்கிய திரு கௌரி மற்றும் மஞ்சு அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Time over.
Raider out.
எங்கடா ஏன்னுக்கிற பிடிக்காத.